நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நீங்கள் இந்த வீடியோவை இன்ஸ்டாகிராம் தமிழ் டாட்டில் பார்க்குறீங்கன்னா என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் தமிழ் சித்திரச்சீட்டுங்கிற யூடியூப் சேனல் நடத்துகிறேன். அதில் ரைடர் டாட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இதில் இன்ஸ்டாகிராமில் ஆத்மார்த்த வளங்கள் சித்திரச்சீட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நாம் ஃபீனிக்ஸ் பறவையை பற்றி பார்க்க போகிறோம். ஃபீனிக்ஸ் பறவை இந்த ஆத்மார்த்த வளங்கள் சித்திரச்சீட்டில் மறுபிறப்பை குறிக்கும். அதுக்கு மேலே என்ன குறிக்குங்கிறது இப்போ பார்க்கலாம். இந்த ஃபீனிக்ஸ் பறவைங்கிறது மிகுந்த சக்தியுடைய ஒரு பறவை. இந்த பறவை முற்றிலும் சுத்தமாக எரிந்து சாம்பலாகிட்ட அப்புறமும் அந்த சாம்பல்லேருந்து மீண்டும் உயிர் செல்கிற ஆற்றல் இந்த பறவைக்கு உண்டு. இது ஒரு மென்மையான மாற்றம் அல்ல, ஆனால் கடந்த காலத்தின் எல்லா சுமைகளையும் முற்றாக அழித்து புதிய தொடக்கத்திற்கான தீவிரமான நேர்மறையான மாற்றத்தை உருவாக்கும் வாய்ப்பு இதன் மூலம் பிறக்கிறது. இதே போன்ற ஒரு செயல்முறையை நீங்கள் இப்போது சந்தித்துக் கொண்டிருக்கலாம் அல்லது விரைவில் சந்திக்க நேரிடலாம். பயப்பட வேண்டாம். இது ஒரு சமநிலையான பயணமாக தோன்றாமல் போ போகலாம். ஆனாலும் உங்கள் ஆத்மா இந்த மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறது. ஃபீனிக்ஸ் பறவை உங்களைப் போலவே ஒரு துணிச்சலான அழிக்க முடியாத உயிரினம். இந்த பறவையின் இந்த பறவையின் இருப்பை தங்கள் வாழ்க்கையில் வரவேற்கும் மனிதர்கள் தீவிரமான மாற்றங்களை ஏற்படுத்தவும், கடந்து போன விஷயங்களை விட்டுவிடவும், புதிய வாய்ப்புகளை திறக்கவும் துணிவும் வலிமையும் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இந்த துணிச்சலான வழிமுறையின் மூலம் ஒரே நேரத்தில் பல கதவுகளை திறக்க முடியும். அந்த அனைத்து வாய்ப்புகளும் உங்களுக்கு அழுத்தமாக இருந்தாலும் பயன்படுத்தப்பட வேண்டும். முன்னேற ஒரே வழி வழிதான் இருக்கிறது. முழுமையாக செயல்படுங்கள். ஆராய வேண்டிய அனைத்தையும் நிதானமாக பாருங்கள். பிறகு முடிவெடுத்த பிறகு பிறகு முடிவெடுங்கள். முடிவெடுத்த பிறகு செயல்படுங்கள். பினிக்ஸ் பறவையின் செய்தி இன்று உங்களுக்கு என்னவென்றால், கடந்த காலத்திலிருந்து விடுபட்டு புதிதாக தொடங்குங்கள் என்பதே ஆகும். புதிதாக தொடங்கி மறுபிறப்பெடுப்பது போல் புதிதாக தொடங்குங்கள் என்பதே ஆகும். இன்னைக்கு இந்த ஃபினிக்ஸ் பறவையை பற்றி பார்த்தோம். ஸோ நாளைக்கு அடுத்த கார்டை பற்றி பார்க்கலாம். என்னை பற்றி டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மேலும் டீட்டெயில்ஸ் தேவைப்படுங்க W W W dot Tamil dot online dot com போய் பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்டில் என்னை பற்றி டீட்டெயில் ஃபுல்லாக இருக்குது.
ஸோ நான் சித்து Tarot cards வகுப்புகளை தமிழில் எடுக்கிறேன். ஸோ விருப்பமுள்ளவங்க என்னுடைய வெப்சைட் போனீங்கன்னா அங்கேருந்து வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப்பில் என்னை கான்டாக்ட் பண்ணலாம், செய்து கொள்ளலாம். என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நன்றி.